ஞானத்தை தந்தேன். இதில் உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்புவதும் இல்லை. நல்லா கவனிக்கணும், இந்த டேர்ம் வந்து ரொம்ப முக்கியம். உனக்கு சரி, அவன் என்ன கேட்டான்? ஞானத்தை கொடுங்கன்னு கேட்டான். ஞானத்தை கேட்டு என்ன பண்ணிருக்கணும்? ஞானத்தை மட்டும் தான் கொடுக்கணும். கேட்ட ஞானத்தை எப்படி கொடுக்குறான்னா, உனக்கு சரியா அதுக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்க மாட்டான், அதுக்கு பின்னாடியும் இப்படியா ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே, எனக்கு முன்னாடி அப்படி ஒருத்தர் ஞானமா இருக்கக்கூடாது, எனக்கு பின்னாடி அப்படி ஒரு அறிவாளி இருக்கக்கூடாது ஆண்டவரே, என்ன உலகத்திலே பெரிய சிறந்த அறிவாளியா மாத்திருங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணான். அவன் ஜெபம் பண்ண, ஆண்டவர் இந்த ஜனங்க பெருசா இருக்கு, இவ்வளவு பெரிய ஜனத்தை நிர்வகிக்கிறதுக்கு எனக்கு தெரியல ஆண்டவர், எனக்கு கொஞ்சம் புத்தியா கொடுத்தீங்கன்னா, ஞானத்தை கொடுத்தீங்கன்னா இந்த ஜனங்களை நல்லா கரெக்டாக நான் நடத்துவேன் ஆண்டவரேன்னு அவன் கேட்கறான். எனக்கு வயசு பத்தாது, அனுபவம் பத்தாது, திறமை பத்தாது. ஒரு போருக்கு போனா அவன் பாருங்க, போருக்கு போய் சண்டை போடுறத பத்தி கூட கேட்கல. என்ன கேட்பான்? எனக்கு எதிராளி யார் வந்தாலும் எல்லாரும் ஜெயிச்சிடலாம் அப்படிலாம் கேட்கல. எனக்கு அறிவை கொடுங்க. நான் சொல்றேன், அறிவு உங்களுக்கு வந்தால் எல்லாவற்றையும் ஆண்டு கொள்வீர்கள்.
ஆமென்.
கேட்க வேண்டிய விட்டு போட்டு என்ன இருந்துக்கோ கேட்டு இருக்கிறதில்ல. ஆண்டவரே, நிறைய பிரச்சனைகள் நம்முடைய வாயினால நம்முடைய செயலால தான் வந்து மாட்டிக்கிறோம். நம்ம எடுக்க தீர்மானங்கள்ல வந்து மாட்டிக்கிறோம். நல்லா தெளிவா யோசிங்க. கர்த்தர் ஞானத்தை அருளினால் எல்லா காரியத்திலும் மிக தெளிவாக இருப்பீர்கள், மிக வெற்றிகரமான மக்களாய் முன்னேறி செல்வீர்கள். இது கேட்டது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு பாங்கிறார். முதல்ல இந்த காரியத்தை கேட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஞானத்தை நீ கேட்ட பாத்தியா, இந்த ஞானத்தை மட்டுமே நீ கேட்டதுனால உனக்கு சரியான யாருமே கிடையாது. ஆனா பின்னாடி ஒருத்தர் வந்தார், யாரு? நம்ம ஆண்டவராகிய இயேசு. அவர் சொல்றாரு, சாலமோனிலும் பெரியவர் இங்க இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
அப்பா.
தேவாலயம் தேவாலயம் சொன்னாங்க, தேவாலயத்திலும் பெரியவர் இங்க தான் இருக்கிறார் அப்படின்னா அந்த சாலமோன் ஞானி, இவர் சர்வ ஞானி.
ஆமென்.
சாலமோன் ஞானி, இவர் இயேசுவோ சர்வ ஞானி. சர்வ ஞானியாக இவரை உண்டாக்கல. முந்திர சர்வ ஞானின்னு அர்த்தம் முந்தின காலம், நடக்கிற காலம், பிந்திர காலத்தை அறியக்கூடிய எல்லாம் அறிந்திருக்கிற சர்வ ஞானம் உள்ள தேவன் அவர்.
ஆமென்.
ஆனா இவருக்கு என்னது?
ஆண்டவரே.
ஜனங்களை நடத்த முடியும். பூமியில பிறக்கிறவங்கள இவனை மாதிரி புத்திசாலித்தனமா வாழ்ந்தவனோ, அரசாட்சி செஞ்சவனோ, மக்களை விசாரித்தவனோ, தேவனுக்காக வாழ்ந்தவனோ வேற எவனுமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒரு வாழ்க்கை அப்படி கொடுக்குறாரு. அது கவனிங்க. 13ஆம் வசனம், இது மற்றும் இதுவுமின்றி, அதுல கேட்டதுலயே நல்லா கவனிங்க, கேட்டதுலயே இவன் கேளாததை சேர்த்து கொடுக்குறான். இவன் ஞானத்தை கேட்டான், அவனோ இவனுக்கு இணையானவன் ஒருவனும் இல்லை என்று போயிட்டான். எப்படி ஞானத்தை கேட்டான், இவனோ அவரோ இவனுக்கு இணையானவன் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு போயிட்டார். அடுத்து என்ன சொல்றாரு? இதுவும் இல்லாம நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களுக்கு ராஜாக்கள் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை.